குருக்ஷேத்திர போர்க்களம், அந்த காட்சியை உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வாங்க. ரெண்டு பக்கமும் லட்சக்கணக்கான வீரர்கள் போருக்கு தயாரா நிக்கிறாங்க. ஆனா உண்மையிலே மிகப்பெரிய போர் நடக்கிறது ஆயுதங்களால இல்ல, அது ஒரு மாவீரனோட மனசுக்குள்ள நடந்துட்டு இருக்கு. வாங்க, அந்த மனப்போராட்டத்தையும் அதிலிருந்து பிறந்த மகா ஞானத்தையும் பத்தி நாம இப்ப பார்க்கலாம்.
நம்ம கதையோட நாயகன் அர்ஜுனன். அவரோட வாழ்க்கையே போர்க்களத்துல ஜெயிக்கிறதுக்காக தான். ஆனா இப்போ ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. எதிரிணையில நிக்கிறது யாரு? அவரோட தாத்தா, குருக்கள், சொந்தக்காரங்க. இத பார்த்ததும் அவரோட உலகமே தலைகீழா மாறிடுது. கையில இருந்த வில் நழுவி விழுது, மனசு நொறுங்கி போகுது. இவ்ளோ பெரிய துக்கத்துல அவர் என்ன முடிவெடுத்தாருன்னு நினைக்கிறீங்க?
சோ அவரோட துக்கத்தோட உச்சக்கட்டத்துல அர்ஜுனன் ஒரு இறுதி முடிவுக்கு வர்றாரு. அந்த முடிவை கிருஷ்ணர் கிட்ட சொல்ற அந்த முக்கியமான தருணத்தை தான் நாம இப்ப பார்க்க போறோம். பகவத்கீதையில 2ஆம் அத்தியாயத்துல 9வது ஸ்லோகம் இத பத்தி தான் சொல்லுது. ஏவமுக்த்வா கிருஷிகேஷம் குடாகேஷஹ பரந்தபஹ நயோத்ஸ்ய இதி கோவிந்தம் உக்த்வா தூஷ்ணீம் பபூவஹ. அதாவது அர்ஜுனன் கோவிந்தன் கிட்ட நான் போரிட மாட்டேன் அப்படின்னு உறுதியா சொல்லிட்டு அமைதியாயிடுறாரு. இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? அர்ஜுனனுக்கு பரந்தப அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. அதுக்கு என்ன அர்த்தம்னா எதிரிகளை தண்டிப்பவன். ஆனா இப்ப பாருங்க, தன் மனசுக்குள்ளேயே எழுந்த துக்கம்ங்கிற எதிரியால ஒரு தோற்கடிக்கப்பட்டிருக்காரு. இதிலிருந்தே அவரோட மனப்போராட்டம் எவ்வளவு ஆழமானதுன்னு நம்மால புரிஞ்சுக்க முடியுது. இப்ப நீங்களே சொல்லுங்க, நம்மளோட ஒரு நெருங்கிய நண்பன் இந்த மாதிரி உடைஞ்சு போனா நாம என்ன செய்வோம்? பதறி போவோம், கவலைப்படுவோம் இல்லையா? ஆனா கிருஷ்ணர் என்ன செஞ்சார் தெரியுமா? கோவமும் படல, கவலையும் படல. அவரோட பதில் மகாபாரதத்தோட போக்கையே மாத்தன ஒரு திருப்புமுனையா அமைஞ்சது.
அது என்னன்னு பகவத்கீதையில 2ஆம் அத்தியாயம் 10வது ஸ்லோகம் சொல்லுது.
தம் வாசா ஹ்ருஷிகேஷः பிரஹசன்னிவா பாரதா சேனையோர் உபயோர் மத்தியே விஷீதந்தம் இதம் வச்சஹ.
ஆமா, இரண்டு படைகளுக்கும் நடுவுல துக்கத்துல மூழ்கி இருந்த அர்ஜுனனை பார்த்து கிருஷ்ணர் புன்னகைக்கிறார். ஏன், எதுக்கு இந்த புன்னகை? யோசிச்சு பாருங்க. அது ஒரு சாதாரண புன்னகை இல்ல, அது ஒரு குருவோட புன்னகை. ஏன்னா அந்த ஒரு நொடியில தான் அர்ஜுனன் வெறும் நண்பனா இல்லாம உண்மையான ஞானத்தை தேடுற ஒரு சீடனா மாறினான். எப்போ ஒருத்தன் தான் அகந்தைய விட்டுட்டு சரணடைறானோ அப்பதான் குருவோட உபதேசம் பிறக்குது. கீதை பிறந்தது அந்த தருணத்துல தான்.
சரி, புன்னகைக்கு அப்புறம் கிருஷ்ணர் பேச ஆரம்பிக்கிறார். அவரோட முதல் வார்த்தைகளே அர்ஜுனனோட துக்கத்தோட ஆணிவேரைய அசைச்சு பாக்குது. பகவத்கீதை 2ஆம் அத்தியாயம் 11வது ஸ்லோகத்திலிருந்து கிருஷ்ணரோட முதல் பாடம் தொடங்குது.
அசோச்யான் அன்வசோச்சஸ்த்வம் பிரக்ஞாவாதாம்ச்ச பாஷசே கதாசூன் அகதாசூம்ச்ச நானுசோச்சந்தி பண்டிதாஹ. இங்க கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, ரொம்ப மென்மையா ஒரு விஷயம் புரிய வைக்கிறார். அர்ஜுனா, நீ பேசுறத பார்த்தா பெரிய அறிவாளி மாதிரி இருக்கு. ஆனா துக்கப்படவே கூடாத விஷயத்துக்காக நீ வருத்தப்பட்டுட்டு இருக்க. உண்மையான ஞானம் உள்ளவங்க, அதாவது பண்டிதர்கள், உயிர் உள்ளவங்களுக்காகவோ இல்ல இறந்தவங்களுக்காகவோ கவலைப்பட மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. இதுல இருக்கிற முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, நம்மளோட துக்கம் அழிய போற இந்த உடம்ப பத்தி தான். ஆனா உண்மையான ஞானம் அழியாத ஆன்மாவை பத்தினது.
அடுத்ததா கிருஷ்ணர் சொல்ல போற விஷயம் மரணத்தை பத்தின நம்மளோட மொத்த பார்வையுமே மாத்த போகுது. ரொம்ப ஆழமான ஒரு உண்மை இது.
பகவத்கீதையில 2ஆம் அத்தியாயம் 12வது ஸ்லோகத்துல அத பத்தி தான் பேசுறாரு.
ந த்வேவாஹம் ஜாது நாசம் ந த்வம் நேமே ஜனாதிபா ந சைவ ந பவிஷ்யாமஹ சர்வே வயம் அதஹ பரம்.
யோசிச்சு பாருங்க, இது எவ்வளவு புரட்சிகரமான ஒரு கருத்து. மரணம்ங்கிறது ஒரு முற்றுப்புள்ளி, எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நாம பயப்படுறோம் இல்லையா? அந்த அடிப்படை பயத்தையே இது உடைக்குது. கிருஷ்ணர் இங்க ரொம்ப தெளிவா சொல்றாரு, நானோ நீயோ இல்ல இங்க நிக்கிற இந்த ராஜாக்களோ நாம யாருமே இல்லாத ஒரு காலம் இருந்ததே கிடையாது. அதே மாதிரி எதிர்காலத்திலயும் நாம இல்லாம போக போறதும் கிடையாதுன்னு. அதாவது சிம்பிளா சொல்லணும்னா, பிறப்பு இறப்பு இதெல்லாமே உடம்புக்கு மட்டும்தான், ஆன்மாவுக்கு அழிவே இல்ல, அது நித்தியமானது.
சரி, ஆன்மா நித்தியமானது, அதுக்கு அழிவே இல்லைங்கிறது கொஞ்சம் ஆழமான விஷயமா இருக்கலாம். இதை இன்னும் சிம்பிளா புரிய வைக்க நம்ம அன்றாட வாழ்க்கையிலிருந்து ஒரு சூப்பரான உதாரணத்தை கிருஷ்ணர் சொல்றாரு.
பகவத்கீதை 2ஆம் அத்தியாயம் 13வது ஸ்லோகத்துல இந்த உதாரணம் வருது.
தேஹினோ அஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யௌவனம் ஜரா ததா தேகாந்தர பிராப்திர் தீரஸ்தத்ர ந முஹ்யதி. பாத்தீங்களா, எவ்வளவு எளிமையான ஒரு விளக்கம். நம்ம உடம்புல இருக்கிற ஆன்மா குழந்தையா இருக்கும்போதும் அதேதான், இளமையா இருக்கும்போதும் அதேதான், வயசாகும் போதும் அதேதான். உடம்பு தான் மாறுதே தவிர உள்ள இருக்கிற நான் மாறுறதில்ல. இந்த மாற்றத்தை நாம ரொம்ப இயல்பா ஏத்துக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி தாங்க மரணம்ங்கிறது கூட இந்த ஆன்மா பழைய சட்டையை கழட்டிட்டு புது சட்டையை மாற்றுற மாதிரி ஒரு மாற்றம்தான். இந்த உண்மையை புரிஞ்சுகிட்ட ஒரு தீரன், அதாவது ஒரு தெளிவான மனசு உள்ளவன், இந்த மாதிரி மாற்றங்களை பார்த்து ஒருபோதும் கலங்க மாட்டான்.
அப்போ கிருஷ்ணரோட இந்த முதல் பாடம் நம்ம எல்லார்கிட்டயும் ஒரு கேள்வியை கேக்குது. நாமளும் நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்களுக்காக பயப்படுறோம், கவலைப்படுறோம். அந்த பயமும் கவலையும் இந்த தற்காலிகமான உடம்ப பத்தினதா, இல்ல நம்ம நித்தியமான ஆன்மாங்கிற பார்வையில நம்ம வாழ்க்கையை அணுகுனா நம்ம பிரச்சனைகளை நாம பார்க்கற விதமே டோட்டலா மாறிடும் இல்லையா? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
கீதையோட இந்த ஆழமான ஞான பயணத்துல எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. இதே மாதிரி கீதையோட இன்னும் பல முக்கியமான பாடங்களை பத்தி தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம்.